ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நாராயணீயம் கோபி வஸ்திர அபஹரணம் என்கிற இந்த அறுபதாவது தசகத்தை பார்ப்போம். ஒரு அர்த்தம் தான் பார்க்க போகிறோம். கண்ணன் மேலுள்ள பற்றுதலினால் கோபியர்கள் மனம் சஞ்சலமுற்றது. உனக்கே சேவை செய்ய விரும்பி யமுனை ஆற்றங்கரையில் கூடி மணலால் பார்வதி போன்று ஒரு பிம்பம் செய்து பூஜித்து வந்தார்கள். உன் திருக்குணத்தையும் உன் லீலைகளையும் பேசிக்கொண்டும் வந்து நந்தகோபன் மகன் கண்ணனே எங்களுக்கு கணவனாக வேண்டும் என்று பார்வதியிடம் வேண்டிக் கொண்டனர். இது வேற ஒன்றும் இல்லை, ஒரு விரதத்தில் இருந்தால் அது அதான், வேற ஒன்றும் இல்லை. யமுனை ஆற்றங்கரையில் பார்வதி போன்று ஒரு பிம்பம் செய்து அந்த தேவதையிடம் வேண்டிக் கொண்டால் கண்ணனே எனக்கு எங்களுக்கு கணவனாக வர வேண்டும், நந்தகோபன் மகன் கண்ணன் அப்படின்னு அவனுக்கு ஒரு ஐடென்டிட்டி ஆன்சர். இவ்வாறாக ஒரு மாத காலம் அவர்கள் விரதம் இருந்தனர். அவர்களிடம் கருணை கொண்ட நீ யமுனை ஆற்றிற்கு வந்தாய். அபிவிரத ஸ்நானம் செய்த கோபியர்கள், அபிவிரத ஸ்நானம் விரதம் முடிஞ்சப்புறம் செய்கின்ற ஒரு ஒரு ஸ்நானம், ஒரு நீராடுதல். ஸோ அபிவிரணம் ஸ்நானம் செய்ய கோபியர்கள் தங்கள் வஸ்திரங்களை களைந்து கரைமேல் வைத்து நீராடச் சென்றனர். கரை மேலே வச்சுட்டு அவன் அபிவர ஸ்நானம் செய்வதற்காக தங்களுடைய ஆஸ் ஆடைகளை களைந்து யமுனையில் நீராடச் சென்றனர். கண்ணனப்ப அங்கே வந்திருக்கார். உன்னை பார்த்து உன்னை பார்த்து அவர்கள் கண்டு வெட்கினர். உன்னை கண்டு அவர்கள் வெட்கினர். வெட்கத்தால் தலை குனிந்து நின்ற அவர்களுடைய ஆடைகளை எடுத்துக்கொண்டு நீ ஒரு மரத்தின் மீது ஏறிக்கொண்டாய். அவர்கள் வெட்கத்தினால தலை குனிந்திருக்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் உணர்வதற்கு முன்னாலேயே அவர்களுடைய ஆடைகளை எடுத்துக்கொண்டு ஒரு மரத்தின் மேல் ஏறிக்கொண்டார். பெண்களே, இங்கு வந்து உங்கள் ஆடைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று புன்சிரிப்புடன் நீ கூறினாய்.
வெட்கத்தினால் நீரிலிருந்து வர முடியாமல் கோபியர்கள் திகைத்தனர். அப்போ கோபியர்கள் கண்ணன்ட்ட பேசுகிறா, செந்தாமரை கண்ணனே, உனக்கு சேவை செய்யும் நோக்கத்தோடு வந்த எங்களை இப்படி கஷ்டப்படுத்தலாமா? அர்த்தமானது. கண்ணன் சொல்கிறான், மரத்தில் ஏறி உட்காண்டு, கோபியர்களே இங்கே வாருங்கள், உங்கள் ஆடு ஆடைகளை பெற்றுக்கொண்டு செல்லுங்கள்னு சொல்கிறான். அப்போ அவள் திருப்பி சொல்கிறா, நாங்கள் வெக்கத்தில் வெளியில் வர முடியாது, எங்களை கஷ்டம் உனக்கே சேவை செய்யும் என்கிற நோக்கத்தோடு உங்களை வந்த எங்களை இப்படி கஷ்டப்படுத்தலாமா அப்படின்னு கேட்குறோம். ஆடைகளை தந்தருள வேண்டும், ஆடைகளை தந்து அருள வேண்டும் என்று அவர்கள் கேட்க உன் புன்சிரிப்பையே பதிலாக்கினாய். அவ தூரத்துலேன்னு சொல்கிறா ஆடைகளை தந்துருள வேண்டும் என்று, ஆனால் தராமல் புன்சிரிப்பையே பதிலாக்கினாய். வேறு வழியின்றி கோபிகைகள் கரையேறி வந்து கைகூப்பினார்கள். வேறு வழியின்றி கோபிகைகள் கரையேறி வந்து கைகூப்பினார்கள். இப்போ ஆடையின்றி குளித்த பாவம் நீங்கி பரிசுத்தம் அடைந்தார்கள். அந்த காலத்தில் ஆடை இல்லாமல் நீராடுவது ஒரு பாவம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. இந்த பெருமானை கைகூப்பினதுனால அந்த பாவம் நீங்கி பரிசுத்தம் ஆனார்கள். உன்னை சரணடைந்தவர்களுக்கு அவர்களுடைய ஆடைகளை கொடுத்தாய், உபதேசமும் செய்து அருளினாய். அர்த்தமானது உங்களுக்கு என்னன்னு பாருங்க. பெண்களே, உங்கள் ஆசையை தெரிந்து கொண்டேன். யமுனை ஆற்றங்கரையில் மணற்குன்றில் நிலா வெளிச்சத்தில் நீங்கள் வேண்டுவது கிடைக்கும் என்ற உன்னுடைய சொற்களை கேட்டு உன் செந்தாமரை முகத்தினை திரும்பி திரும்பி பார்த்தபடியே தங்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்பினார்கள். அர்த்தமானது. கண்ணன் கடைசியில் ஆடைகளை கொடுத்தான். சொன்னான், உங்களுடைய அப் விரதத்தின் நோக்கம் எனக்கு தெரிகிறது, அதனுடைய பலன் எப்போ கிடைக்கும்னு எங்கே கிடைக்கும்னு சொல்கிறாங்க. யமுனை ஆற்றங்கரையின் மனை மணல் குன்றில் மேல் நிலா வெளிச்சத்தில் நீங்கள் வேண்டுவது கிடைக்கும் என்று உன்னுடைய சொற்களை கேட்டு உன் தாமரை முகத்தினை திரும்பி திரும்பி பார்த்தபடியே தங்கள் வீடுகளுக்கு திரும்பினார்கள். இவ்விதம் ஆயர்குலப் பெண்களுக்கு அனுக்கிரகம் செய்து காட்டில் திரிந்து மகிழ்ச்சியுடன் இருந்தாய் அப்படின்னு கன்க்ளூட் எல்லாம் இந்த விஷயம்லாம் இந்த ஈவெண்ட்டெல்லாம் முடிஞ்சு போயிடுது. கருணைக்கடலே குருவாயூரப்பா, எனது எல்லா வியாதிகளையும் சீக்கிரம் போக்கி அருள் செய்ய வேண்டும். என்னுடைய வியாதிகளையெல்லாம் சீக்கிரமாக போக்கி அருள் செய்ய வேண்டும் வேண்டுகிறேன்னு முடிக்கிறார். அர்த்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த இந்த இடத்துல ஒரு அவரோட நாராயண பட்டத்திரியோட எக்ஸ்பிரஷன், கருணா சிசிரோ ஹரே ஹர துவரயா மே சகல அமய அமயாவலி அமயாவலீம் கருணா சிசிரோ ஹரே ஹர துவரயா மே சகல அமயாவலீம். கருணா சிசிரன்னா கருணை கடலே அப்படின்னு, சிசிரம்னா கூல்னு அர்த்தம். கூலாக இருக்கிறது சமுத்திரம்னு புரிஞ்சுக்கலாம். அதனால் கருணை கடலேன்னு கூப்பிட்டுட்டு ஹரே ஹரியேன்னு சொல்லிட்டு அப்படின்னு குருவாயூரப்பன் நம்ம குருவாயூரப்பனே நம்ம சேர்த்துக்கலாம். மே என்னுடைய சகல எல்லா அமயாவலீம், வலிம்னா வரிசைகள், அமயான்னா நோய் வரிசைகள், எல்லா நோய்களையும் துறையா சீக்கிரமாக ஹரே போக்கி அருள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறுபதாவது தசகத்தை, அதாவது கோபி வஸ்திர அபகரணம் என்கிற இந்த அறுபதாவது தசகத்தை முடிக்கிறார் நாராயணப்பட்டு. இந்த இடத்துல கொஞ்சம் அனுபவிச்சுடலாம். நம்ம பெரியாழ்வார் என்ன சொல்லியிருக்க பாருங்க, ரெண்டே ரெண்டு பாசுரத்தில் சொல்கிறேன். ஆற்றிலிருந்து விளையாடுவோங்களை சேற்றால் எரிந்து வளைத்துகில் கை கொண்டு காற்றிற்கடியனாய் ஓடி அகம்புக்கு மாற்றமும் தாரானால் இன்னுமுத்தும் வளைத்திரம் பேசானால் இன்னுமுற்றும். ஆற்றிலிருந்து விளையாடுவோங்களை சேற்றால் எரிந்து வளைத்துகில் கை கொண்டு காற்றில் கடியனாய் ஓடி அகம்புக்கு மாற்றமும் தாரானால் இன்னுமுற்றும் வளைத்திரம் பேசானால் இன்னுமுத்தும்.
பெரியாழ்வார் பிரகாரம் ஆடை அஸ்த வஸ்திரங்களை மட்டுமல்ல அவருடைய வளைகளையும் கவர்ந்து சென்றான் அப்படின்னு சொல்கிறார். இன்னும் தன் வீட்டுக்குள்ளே காற்றை விட வேகமாக ஓடி ஒளிந்து கொண்டான். மாற்றமும் தாரானால் இது ஒரு பதிலும் சொல்லலை. எப்போ வளைய தர எப்போ துயிலை தர போ தரப்போகிறேன் வளையை தரப்போகிறேன்னு ஒன்றும் சொல்லலை. அப்புறம் வளைத்திறம் பேசானால் வளையை பற்றியும் இன்னும் வரையிலும் இன்னும் முற்றும் நான் இதுவரையிலும் பேசவில்லைன்னு அர்த்தம். அடுத்த ஒரு பாசுரம் வரும். குண்டலம் தாழ குழல் தாழ நான் தாழ எண்டிசையோரும் இறைஞ்சி தொழுதேத்த வண்டமற் பூங்குழலார் துகில் கை கொண்டு விண்தோய் மரத்தானால் இன்னுமுற்றும் வேண்டவும் தானானால் இன்னுமுற்றும். கண்ணனோட அழகை வர்ணிக்கிற குண்டலம் தாழ குழல் தாழ அப்படின்னா அவனுடைய முடியெல்லாம் அப்படி கீழே தான் விழுந்திருக்கு. குண்டலம் தாழ குழல் தாழ நான் தாழ, நான் எதை புரிஞ்சுக்கலாம், அவன் இதெல்லாம் ஆபரணமெல்லாம் போட்டுருக்கலாம், அதெல்லாம் தவறு. எண்டிசையோறும் இறங்கி தொழுதேத்த எல்லா பக்கத்தில் இரு எட்டு பக்கங்களிலும் இருந்த ஜனங்கள் வந்து இறங்கி தொழுதேத்தும்படியாக இருக்கிறான் அவன். வண்டமர் பூங்குழல் துயில் கை பூ வண்டமர் பூங்குழலார் துயில் கை கொண்டு விண்தோய் மரத்தானா இன்னுமுற்றும். விண்தோய் மரம் அப்படின்னா ஆகாசத்தை தொடுகின்ற மரம், பெரிய மரம், அதில் போய் உட்காந்துட்டாரான். இன்னுமுற்றும் வேண்டவும் தானானால் இன்னுமுற்றும், நாங்கள் எவ்வளவு வேண்டியும் என்னுடைய துகில் கை கொண்டு அஸ்திரங்களை கை கொண்ட வஸ்திரங்களை திருப்பி தரவில்லை அப்படின்னு பெரிய ஆழ்வார் அனுபவிக்கிறார். அர்த்தமானது நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.